Hi friends, welcome to Yashikar. நம்மளோட சன் டிவியில் ரொம்ப பெரிய ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் நடந்திருக்கு. யார் அவங்க என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்மளோட சன் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க கயல் சீரியல் சீரியல் வைஸ் கொஞ்சம் காண்டாக இருந்தாலும் க அந்த ப்ரைம் டைமில் நல்ல ஒரு டிஆர்பி வாங்கிட்டு இருக்க ஒரு சீரியல் தான். நல்ல போயிட்டுருக்க சீரியலுமே விறுவிறுப்பாக பார்க்கக்கூடிய ஃபேன்ஸும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இந்த சீரியலில் தான் ஒரு பெரிய ரீப்ளேஸ்மெண்ட் நடந்திருக்கு. யார் என்ன அப்படின்னா, இந்த சீரியலில் கயலோட அண்ணி கேரக்டரில் வந்து நடிச்சிட்டு இருந்தாங்க ஜானகி தேவி. உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். இவங்க ஒரு சில மூவிஸ்லையும் நடிச்சிருக்காங்க. இந்த சீரியலில் வந்து என்ட்ரி கொடுத்துருந்தாங்க. நல்லா சூப்பராகவே நடிச்சிருந்தாங்க சீரியலில். சடனாக இவங்களை வந்து கொஞ்ச நாள் காட்டாமையே இருந்தாங்க. என்னடா காரணம் கொஞ்ச நாளாக காட்டலையே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது இப்போ இன்னைக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக இவங்களை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி சுபகீதா இவங்க தான் வந்து என்ட்ரி கொடுத்துருந்தாங்க. எதுக்காக இவங்க வந்து சீரியலை விட்டு விலகுனாங்க அப்படிங்கிற ரீசன் தெரியல. சடனான ஒரு ரீப்ளேஸ்மெண்ட், அதை பற்றின அனௌன்ஸ்மெண்ட்டும் அவங்க எதுவுமே கொடுக்கல. ஆனால் கொஞ்ச நாள் முன்னாடியே இந்த ரீப்ளேஸ்மெண்ட் நடந்திருக்கு. ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க, எல்லாரும் ஒரு ரீல்ஸ் பண்ணுற மாதிரி. அதுலேயுமே சுப சுபகீதா தான் இருந்துட்டு இருந்தாங்க. நான் அதை கவனிக்கவே இல்லை. இன்றைக்கி பார்க்கும்போது தான் ஆமாம் இல்லை இவங்க தான் இருக்காங்க, அப்போ அவங்க அப்பயே விலகிட்டாங்க போல இருக்குது அப்படின்ட்டு. இன்றைக்கி எபிசோடில் சுபகீதா தான் ஜானகி அவங்களோட கேரக்டர் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி வந்திருக்காங்க. அப்கமிங் ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து ஒரு சில அப்டேட்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து நம்ம கயலோட தலையில் கட்டு போட்டிருக்காங்க. I think இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க இல்லையா, அந்த சீக்வன்ஸோட கண்டினியூவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி இருக்குது. கயல் ஷூட்டிங் லொக்கேஷன் தான் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க நம்ம எழிலோட ஃப்ரெண்டு. என்னவா இருக்கும் அப்படின்னு தெரியல. மேபி அவங்க தங்கச்சியோட சீமந்தம் அந்த மாதிரி ஏதாவது இருக்குமா அப்படின்ட்டு கயலோட தங்கச்சி. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன அப்படின்ட்டு.